குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். SHRI KARUDARAAJA ASTRO YouTube channel வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடையும் நான் யோகநாத் குருஜி. நாம் இப்பொழுது திருமண பாக்கியத்தை பற்றி பேசி கொண்டு வருகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது வீடியோவாக திருமணம் தாமதம், திருமணம் தோஷம் ஏன்? திருமண வாழ்க்கை என்பது ஒரு சிறப்பான வாழ்க்கை. அனைத்து மக்களும் இந்த திருமண வாழ்க்கைக்காக நல்ல ஒரு வரன் கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்கு வேற மகிழ்ச்சியே தேவையில்லை. அந்த வகையில அந்த மகிழ்ச்சியா நம்ம அடைவதற்கு அந்த நமக்கு தெரிந்தோ தெரியாமலையோ அந்த திருமண தோஷம் இருந்தா அதை எப்படி தீர்த்துக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிய பரிகாரங்கள், ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, உங்களுக்கு வெற்றியை தருவது. திருமணம் சார்ந்த எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தினுடைய வீரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோஷத்துடைய வீரியம் இந்த செய்யக்கூடிய பரிகாரங்கள் மிக எளிமையான முறையில சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் உங்களுடைய தோஷத்துடைய வீரியத்தை கண்டிப்பாக குறைக்கிறது. அந்த வகையில நாம் ஏற்கனவே சூரியனுக்கு பார்த்துள்ளோம், இப்பொழுது சந்திரனுக்கு பார்க்கின்றோம். ஒவ்வொரு ஜாதகரும் ஒரு ஜென்ம லக்னத்துல பிறந்திருப்பீங்க. அந்த ஜென்ம லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி அது சூரியனாக வந்தால் ஏற்கனவே பரிகாரம் சொல்லியிருக்கோம். இப்ப சந்திரன், இப்ப உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரனாக இருந்தால், அந்த சந்திரன் பலவீனமாக இருந்தால், பலவீனம்ங்கிறது என்ன? அந்த ஏழாம் அதிபதிங்கிற சந்திரன் நீச்சத்தன்மை அடைந்தாலோ, அஸ்தமனம் அடைந்திருந்தாலோ, பாப கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றிருந்தாலோ, ஏதேனும் ஒரு வகையில் பலம் குறைந்திருந்தால் உங்களுக்கு அந்த திருமணத்தை தாமதம் செய்யும். திருமண வாழ்க்கையே கொஞ்சம் உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாம ஒரு மன கஷ்டத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சந்திரனுக்கு நாம் எந்த விதமான பரிகாரம் செஞ்சா வெற்றியை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். சந்திரன் அப்படிங்கும்போது அது அழகு, பெண் தெய்வத்தை குறிக்கும். அப்ப ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை சந்திரனுடைய சக்தி நிறைந்த நாள். அந்த நாள்ல நாம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு, அது பெருமாள் கோவிலாக இருக்கலாம், விஷ்ணு அதாவது சிவன் ஆலயமாக இருக்கலாம், அந்த கோவிலுக்கு சென்று நீங்க கட்டாயம் அம்பாளுக்கு நீங்க வந்து பால், அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தரணும். அதே போல நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சந்திரன், சில சிவ ஆலயத்துல சந்திர பகவான் தனியாவே இருப்பாரு, இல்ல நவகிரகத்தோட சேர்ந்து இருப்பாங்க. அப்ப நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு வெள்ளை நிற வஸ்திரம், அதே மாதிரி பால், இல்லது கல்கண்டு சாதம், இதுல ஏதாவது ஒன்று நீங்க வந்து வச்சு பூஜிக்கணும். நவகிரகத்துடைய சந்திரனுக்கு ஒரு வெள்ளை வஸ்திரம் புதுசாக வாங்கி கொடுங்க, ஒரு கல்கண்டு சாதம் வச்சு கொடுங்க, அதாவது அல்லது அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அம்பாளுக்கு அம்பாளுக்கு என்ன பண்றீங்க? ஒரு பால் வாங்கி, பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. ஒரு கல்கண்டு சாதம் நிவேதனம் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி சந்திரனாக வந்து அவர் பலவீனப்பட்டிருந்தால் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து எப்படி நம்ம செய்யறது? உங்கள் ஜாதகத்தை ஒரு பார்த்து எந்த நாளில் ஆரம்பிக்கலாம் பரிகாரத்தை. பரிகாரம் என்பது மிக மிக வலிமையானது. அந்த பரிகாரத்தை நாம் சின்ன வயதிலிருந்தே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்தால் 13 அல்லது 14 வயதிற்கு மேற்கொண்டே சின்ன சின்ன பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. ஆண் ஜாதகமாக இருந்தால் 17 வயதிற்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை விரதம் இருங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை கட்டாயம் அந்த ஆலயத்துக்கு சென்று பரிகாரம் செய்யணும். அன்று மாமிச உணவை தவிருங்கள். இதுதான் பரிகாரம், மிக எளிமையான பரிகாரம். இதை நீங்கள் சில ஆண்டுகள் தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது மிக மகிழ்ச்சியாக மாறும். இந்த தோஷங்கள் கட்டாயம் குறைஞ்சிரும். தோஷத்துடைய வீரியம் பெருமளவு குறைஞ்சிரும். அப்ப ஒரு நல்ல ஜாதகம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நல்ல கணவனோ மனைவியோட ஜாதகமோ கிடைக்கும். அதன் மூலம் அப்பொழுது வேற ஏதாவது பரிகாரம் செய்து கொண்டு இன்னும் நல்ல ஒரு பெட்டர் லைஃப் நல்லா நீங்க வாழலாம். ஆனால் தோஷத்துடைய வீரியத்தை குறைப்பது இந்த தீபம் ஏற்றுதல். இந்த தீபம் ஏற்றுறது எப்படி பண்ணோம்? அழகு போல நெய் தீபம், மண் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். நவகிரகத்தினுடைய சந்திர பகவானுக்கும் அம்பாள் சன்னதியிலையும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டைம்ல நீங்க ஒரு ரெண்டு ரெண்டு மண் தீபம், மிக எளிமையான நெய் தீபம் ஏற்றி வைங்க. பால் வாங்கி கொடுங்க, கல்கண்டு சாதம் படைங்க. அதே சமயத்துல வஸ்திரங்கள் செய்யுங்க. இதெல்லாம் எது உங்களால முடியுமோ அதை தொடர்ந்து செய்யணும். எந்த ஒரு பரிகாரமும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீர்கள் என்றால் அந்த தோஷத்தினுடைய வீரியம் உங்களுக்கு குறையும் என்பதை உங்க அனுபவத்துல பார்க்கலாம். எல்லோருக்குமே ஏதாவது ஒரு தோஷமும் இருக்கும், யோகமும் இருக்கும். இந்த மாதிரி இந்த எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்யும் போது தோஷத்தினுடைய வீரியம் குறைந்து யோகம் கைகூட ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இந்த பரிகாரங்களை பண்ணிட்டு வராங்க. நீங்களும் யாருக்கு அந்த பாதிப்பு இருக்குதோ அதை தொடர்ந்து பண்ணுங்க. சிறு வயதிலிருந்தே பண்ணிட்டு வாங்க. இது சின்ன சின்ன வயதிலிருந்தே நீங்க பண்ண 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 பார்த்தீங்கன்னா கட்டாயம் அந்த திருமண வாழ்க்கை தோஷம் நிவர்த்தியாகி உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.